شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا. نورت دربي، شكرا. شكرا يا رب.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, Allah தாலாவுடைய அழகு திருநாமங்கள் பற்றிய விளக்கத் தொடரிலே அல் வலி என்ற நாமத்தை அறிமுகம் செய்து அது தொடர்பான விளக்கங்களை இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அல் வலி என்ற நாமம் காவலன், பொறுப்பாளன், உதவுபவன் ஆகிய கருத்துக்களை தருகின்றது. நேசன், அன்பு காட்டுபவன் என்ற பொருளும் இந்த நாமத்துக்கு உண்டு. போஷிப்பவன் என்ற ஒரு கருத்தும் அல் வலி என்ற நாமத்துக்கு இருக்கின்றது. ஆங்கில மொழியிலே the protector, the defender, the one who is supportive என்றவாறு இந்த நாமம் மொழிபெயர்க்கப்படுகின்றது. இந்த திருநாமம் அல் குர்ஆனிலே சுமார் முப்பது தடவைகள் குறிப்பிடப்பட்டுள்ளதை காணலாம். உதாரணமாக பின்வரும் அல் குர்ஆன் வசனங்களை கவனியுங்கள். Allah வலியுல்லதீன ஆமனு யுஹ்ரிஜுஹும் மினல் ஸுலுமாத்தி இலன் நூர் வல்லாஹு வலியுல் முஃமினீன் வமா லக்கும் மின் தூனில்லாஹி மின் வலிய்யின் வலா நஸீர் வஹுவல் வலியுல் ஹமீத் வகஃபா பில்லாஹி வலிய்யன் வகஃபா பில்லாஹி நஸீரா. ஹதீசுகளிலும் இந்த நாமம் இடம்பெற்றிருப்பதை காணலாம். உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய பின்வரும் துஆவிலே இந்த நாமம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அல்லாஹும்ம ஆத்தி நஃப்ஸி தக்வாஹா வஸக்கிஹா அன்த கைரு மன் ஸக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. சஹீஹ் முஸ்லிமிலே இந்த துஆ பதிவாகி இருக்கிறது. இனி இந்த நாமம் தருகின்ற கருத்துக்களை சற்று விரிவாக நோக்குவோம். அல் ஹத்தாபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அல் வலி என்ற திருநாமம் பொறுப்பாக நின்று ஒரு காரியத்தை செய்பவன் என்ற பொருளை தரும் என்று விளக்குகிறார்கள். இமாம் ஜஜ்ஜாஜ் ரஹிமுல்லா அவர்கள் உதவி செய்பவன், மூமின்களுக்கு உதவும் பொறுப்பை ஏற்றவன் என்ற பொருளை அல் வலி என்ற நாமம் தருகிறது என்று விளக்குகிறார்கள். மூமின்களுக்கு உதவியாக ஒத்துழைப்பாக இருப்பவன் என்ற கருத்தையே அல் வலி என்ற திருநாமம் தருவதாக இமாம் தபரி ரஹிமுல்லா அவர்கள் விளக்குகின்றார்கள். மனிதன் எப்போதும் அபாய நேர்வுக்கு உட்படக்கூடியவன், ஆபத்துகளை எதிர்நோக்கி இருப்பவன். அவனை ஆபத்துகளும் அனர்த்தங்களும் என்றும் எப்போதும் துரத்தி கொண்டே இருக்கின்றன. இவ்வளவு பெரிய பலசாலியும் ஒரு கணப்பொழுதிலே சுருண்டு விழுந்து விடுவான். திடீரென்று குளட் என்ற பேரிலே இரத்த உறை ஒன்று அவனுக்கு ஏற்படும். அதனால் அவன் அப்படியே முடங்கி விடுவான். சில போது கோமா நிலைக்கு சென்று விடுவான். அதே போல எதிர்பாராத விதமாக ஒரு மனிதன் கண் பார்வை இழப்பான், ஞாபக சக்தியை இழந்து விடுவான். ஒரு விபத்தை சந்தித்து கட்டிலிலே முடங்கி கிடக்கும் நிலை கூட ஒருவருக்கு உருவாகும். ஒரு சிறிய கட்டி உடம்பில் தோன்றும். பிறகு அது ஆபத்தான புற்றுநோய் என்று அடையாளம் காணப்படும். இப்படி எத்தனை எத்தனை ஆபத்துகள் மனிதனை சூழ்ந்திருக்கின்றன. இத்தகைய ஆபத்துகளில் இருந்து மனிதனை பாதுகாக்க வல்லவன் யார்? அவனுக்கு முன்னெச்சரிக்கை விடுக்கக்கூடியவன் யார்? ஆபத்துகளின் போது தன்னை காத்துக்கொள்ள வழி சொல்லக்கூடியவன் யார்? நிச்சயமாக அவன் தான் Allah. அவன் தான் வலி, காவலன், பொறுப்பாளன், உதவுபவன். நடுக்காட்டிலே பால் கிணற்றிலே தள்ளப்பட்டிருந்த சிறுவன் யூசுஃபை பாதுகாத்து காப்பாற்றியவன் யார்? வலியான Allah தான். நபி யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட ஒரு துஆவை அல் குர்ஆன் குறிப்பிடுகின்றது. அந்த துஆவிலே அவர்கள் Allah வை விழித்து, அந்த வலியே ஃபி துன்யா வல் ஆஹிரா, நீதான் இம்மையிலும் நாளை மறுமையிலும் என்னுடைய வலியாக, என்னை காப்பவனாக இருக்கின்றாய் என்று சொன்னார்கள். இரண்டு நிலைகள் தான் இருக்கின்றன. இரண்டில் ஒன்றை நாம் தெரிவு செய்ய வேண்டும். ஒன்று, நமது விவகாரங்களை Allah பொறுப்பேற்பது, அவனிடம் நமது விவகாரங்களை விட்டு விடுவது. அடுத்தது, நமது விஷயங்களை நாமே பார்த்துக் கொள்வது. இங்கே Allah வின் உதவி இருக்காது. முதலாவது நிலையை தெரிவு செய்வதுதான் சரியானது, புத்திசாலித்தனமானது. இரண்டாம் நிலையை தெரிவு செய்பவன் முட்டாள். நிச்சயமாக அவனை அவனால் மாத்திரம் பாதுகாத்துக் கொள்ள முடியாது, முடியவே முடியாது. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய ஒரு பிரபலமான துஆவிலே அவர்கள் சொல்வார்கள், வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத் ஐன், கண்மூடி திறக்கும் நேரம் அளவுக்கேனும் எனது பொறுப்பை என்னிடம் விட்டுவிடாதே. ஒரு கணப்பொழுதாவது Allah வின் பொறுப்பிலிருந்து பாதுகாப்பிலிருந்து ஒருவர் விடுபட்டால் என்னவாகும்? கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. அவரை யாராலும் எவராலும் காக்க முடியாது, காப்பாற்ற முடியாது. Allah வலி, பாதுகாப்பவன். Allah வுடைய இந்த பாதுகாப்பு இரண்டு வகைப்படும். ஒன்று பொதுவானது, அடுத்து சிறப்பானது. முஸ்லிம், முஸ்லிம் அல்லாதார் உட்பட அனைத்து ஜீவராசிகளுக்குமான பாதுகாப்பு முதல் வகை. மூமின்களை குறிப்பாக பாதுகாப்பது இரண்டாவது வகை. Allah எல்லா மனிதர்களையும் உயிரினங்களையும் காப்பவனாக இருப்பது போலவே தன்னை ஏற்று நம்பி வாழ்பவர்களை சிறப்பாக பாதுகாப்பவனாக இருக்கின்றான். இந்த உண்மையை அல் குர்ஆன் இப்படி கூறுகின்றது. Allah வலியுல்லதீன ஆமனு, Allah ஈமான் கொண்டவர்களின் காவலனாக இருக்கிறான். வல்லாஹு வலியுல் முஃமினீன், மேலும் Allah மூமின்களுடைய பாதுகாவலனாக இருக்கிறான். அல் வலி என்ற நாமத்துக்கு நெருக்கமான கருத்துக்களை தருகின்ற மற்றும் சில நாமங்களும் இருக்கின்றன. உதாரணமாக அல் மௌலா, அல் நசீர், அல் ஹஃபீத், அல் வக்கீல் முதலான நாமங்களை குறிப்பிடலாம். இந்த நாமங்கள் அல் வலி தரும் கருத்துக்களோடு மற்றும் சில பிரத்யேகமான கருத்துக்களையும் தரும் என்பதையும் இங்கு மனதில் கொள்ள வேண்டும். இந்த வகையிலே ஒரு இறை நம்பிக்கையாளர் மூமின் எப்போதும் Allah வின் பாதுகாப்பையே நாட வேண்டும், தேட வேண்டும். Allah வுடைய பாதுகாப்பை வேண்டும் வகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த பல துஆக்கள் இருக்கின்றன. அவற்றை ஓதி வர வேண்டும். அதே போல அல் வலியான Allah வுடைய பாதுகாப்பை பெற்றுத்தரும் நற்காரியங்களில் முனைப்போடு ஈடுபட வேண்டும். அவனது பாதுகாப்பை பெற்றுத்தருகின்ற நல் அமல்களில் ஈடுபட வேண்டும். கண், காது, நாவு முதலான உறுப்புகளை பாவங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதும் Allah வுடைய பாதுகாப்பை பெறுவதற்கான சிறந்த வழியாகும் என்பதையும் மனதில் கொண்டு செயற்பட வேண்டும். அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா வஸக்கிஹா அன்த கைரு மன் ஸக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா கைரி ஹல்கி சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.